பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பழனியோட அம்மா வந்து நம்ம பாண்டியன்கிட்டயும் gomathi வந்து பழனி கடை திறக்கிற விஷயத்தை பற்றி பேசி, நீங்கள் எந்த விதமான மது மறுப்பும் சொல்லக்கூடாது, பதிலுக்கு நீங்கள் அவனை ஆசீர்வாதம் பண்ணி தான் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. இதை கேட்ட உடனே எங்களுக்கும் சந்தோஷம்தான், நாங்களே இதை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம pandiyan வேறைய பேசிட்டு போகிறாப்புல. இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம meena வந்து சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டு senthilுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு போகிறாங்க. அங்கே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம senthil வழக்கம் போல் meena கிட்ட சண்டை போடுறாப்புல. அங்கேருந்து எதுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு வர, எனக்கு அவமானமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமாம் இங்கே சமைக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த விதமான உதவியும் பண்ண மாட்டீங்க, எதையும் வாங்கிக்கிட்டு வந்து தர மாட்டீங்க, நான் மட்டும் உங்களுக்கு பணிவிட பண்ணிக்கிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி meena நம்ம senthilஐ பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுறாங்க. இந்த பக்கம் நம்ம gomathi ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து பழனி வர, ஏண்டா நீ எதா இருந்தாலும் எங்ககிட்ட தானே கேட்கணும், அதை விட்டுட்டு அம்மாவை தூது அனுப்புறியா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே பழனி இருந்துக்கிட்டு, இல்லைக்கா எனக்கு வந்து இதில் அபிப்பிராயமே இல்லை, நானே குழப்பத்தில் தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி பழனி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் சகஜமாக பேசுகிறாங்க. இந்த பக்கம் நம்ம ராஜியை காமிக்கிறாங்க. அதாவது டிராவல்ஸ்க்கு ஒருத்தர் கார் புக் பண்ணி ரெண்டு வாரம் ஆகியும் பணமே தராமல் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறாராட்டுக்கு. இதனால் நம்ம raaji ஃபோன் பண்ணி கராராக கேட்டிருப்பாங்களாட்டுக்கு. உடனே வந்து டிராவல்ஸில் வந்து பிரச்சனை பண்ணி பார்க்குறாப்புல. ஆனாலும் raaji பதிலுக்கு பதில் பேச கடைசியில் பணத்தை கொடுத்துட்டு ஓடிடுறாப்புல. ஸோ இப்படி தான் டீல் பண்ணணும் இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் அப்படிங்கிற மாதிரி raaji நம்ம kathirுக்கே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக நம்ம பழனி கடைக்கு போகிறாப்புல. அங்கே பாண்டியனும் கூப்பிட்டு, ஏண்டா நீ இதை என்கிட்டயே சொல்லியிருக்கலாம்ல, நானும் உன்னைய ஒரு புள்ள மாதிரி தானே நினச்சேன், சரி பரவாயில்ல, நீ கடையை ஆரம்பிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், உனக்கு நான் முன்னாடியே கடையை வச்சு கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாண்டியனும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம saravanan உக்கு ரொம்ப சந்தோஷம். மாமா தனியாக கடை வைக்க போறீங்களா, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.